மயிலாடுதுறை அருகே திருமணமான மூன்று மாதத்தில் இளம்பெண் உயிரிழப்பு. நேற்று அக்காவிற்கு திருமணம் நடந்த நிலையில் சீர்வரிசை தொடர்பாக வரதட்சணை கொடுமையால் தங்கை மர்மமான முறையில் உயிரிழப்பு. மாமியாரை கைது செய்யக் கோரி உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து போராட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே நரசிங்கம்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் திபேராஜ் ஆரோக்கிய செல்வி தம்பதியினர். இவர்களது இளைய மகள் பட்டதாரியான ஜெனிபர் வயது இருபத்தி மூன்று. மயிலாடுதுறை அருகே செங்குடி கிராமத்தைச் சேர்ந்த இவர்களது உறவினரான சவுரிராஜ் இருதயமேரி தம்பதியினரின் மகன் மார்டின்ராஜ். இருவரும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். மூத்த மகளிருக்கும் போது இளைய மகளுக்கு திருமணம் செய்ய ஜெனிபர் குடும்பத்தினர் ஆட்சேபனை தெரிவித்த நிலையில் மார்டின் ராஜ் குடும்பத்தினர் அவர்களை சமாதானம் செய்து கடந்த பிப்ரவரி மாதம் இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தனர். திருமணம் முடிந்த நிலையில் பத்து நாட்கள் மட்டுமே மணப்பெண்ணுடன் குடும்பம் நடத்திய மார்டின் ராஜ் அப்போதே வெளிநாடு வேலைக்கு சென்றுவிட்டார். இந்நிலையில் ஜெனிபரின் அக்காவும் திவேராஜ் ஆரோக்கிய செல்வி தம்பதியின் மூத்த மகளுக்கு நேற்று பருத்தியூர் தனியார் மண்டபத்தில் திருமணம் நடைபெற்றுள்ளது. திருமணத்திற்கு ஜெனிபர், அவரது மாமியார் இருதய மேரி, நாத்தனார் வென்சியா மேரி ஆகியோர் சென்றுள்ளனர். அப்பொழுது ஜெனிபரின் அக்காவிற்கு கொடுக்கப்பட்ட சீர்வரிசை பொருட்களை அவர்களது செல்போனில் புகைப்படம் எடுத்த மாமியாரும் நாத்தனார் அங்கேயே கடும் சண்டையிட்டு ஜெனிபரை அழைத்துக் கொண்டு அவர்களது வீட்டிற்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் நேற்றிரவு தனது வீட்டிற்கு தொலைபேசியில் பேசிய ஜெனிபர், அக்காவிற்கு மட்டும் இவ்வளவு சீர்வரிசை பொருட்களை உன் குடும்பத்தார் செய்துள்ளனர், உனக்கு மட்டும் ஏன் சீர்வரிசை எதுவும் செய்யவில்லை என சொல்லி கொடுமைப்படுத்தி கடுமையாக தாக்கியதாக தொலைபேசியில் தெரிவித்த போது தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் பதட்டம் அடைந்த ஜெனிபர் குடும்பத்தினர் தங்கள் மகனை ஜெனிபர் வீட்டிற்கு அனுப்பியுள்ளனர். அங்கு ஜெனிபர் பேச்சூச்சு இன்றி மயங்கி கிடந்துள்ளார். உடனே அவரை மீட்டு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆனால் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் குறித்து காவல்துறைக்கும் தகவல் கொடுத்தனர். இந்நிலையில் ஜெனிபரின் சாவுக்கு காரணமானவரது மாமியார் மேரியை கைது செய்ய வலியுறுத்தி ஜெனிபரின் உடலை வாங்க மறுத்து பெற்றோர் மற்றும் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் சீர்காழி கோட்டாட்சியர் அர்ச்சனா நேரில் விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். அதனை ஏற்று ஜெனிபர் உடலை பெற்று செல்வதாக கூறி அனைவரும் கலைந்து சென்றனர்.
என் பொண்ணு சீரெல்லாம் எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு என் பிள்ளைய வந்து அவன் பையன் லவ் பண்ணான்னு சொல்லிட்டு சீரெல்லாம் எதுவுமே வேணாம், எனக்கு பொண்ணு மட்டும் கொடுங்க, எனக்கு இப்போ அந்த ஒன்பதாம் தேதி கல்யாணம் பண்ணால் என் பையன் செத்துருவான் சார், பொண்ணு கொடுக்கலன்னான்னு சொல்லி எங்களை வந்து பாடாப்படுத்தி அந்த ஊருக்காரவங்களையும் செங்குடிக்காரவங்களையும் எங்கள் ஊருக்காரங்களையும் வச்சு பேசி அரேஞ்ச் மேரேஜ் தான்ப்பா பண்ணணும். ஒன்றரை பவுனு பவுனு போட்டோப்பா, முப்பத்தேழாயிரத்துக்கு ஜீ சாமான் எடுத்து கொடுத்தோம், பதினஞ்சாயிரத்துக்கு கொலுசு வாங்கி போட்டோப்பா. இதை செஞ்சு தான் அனுப்பணும். சும்மாவே என் பிள்ளைய நான் அனுப்பலை, பெருசாக அனுப்பலை.
அனுப்புனேன். நேற்று என் பெரிய பொண்ணுக்கு கல்யாணம். என் பெரிய பொண்ணு கல்யாணத்தில் சீர்வரிசையெல்லாம் பார்த்துட்டு இந்த தகர கொட்டாயில் கிடக்கிறவனுக்கு உம்மா ஜாமான், என் மொவன் அம்மா கேவலமாக போயிட்டானா, என் மூணுக்கு ஒன்று வாங்கி தரலையான்னு என் பொண்ணு அங்கேயே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என் பொண்ணு அழுதுகிட்டே இருந்தா. ஏமான்னு கேட்டேன். ஒன்றும் இல்லாமான்னுடுச்சு. சரி கல்யாண வீட்டில் எதுவும் வாயை திறந்தா கலவரமாக போயிடுமேன்னு சொல்லிட்டு வீட்டில் போய் கேட்போன்னு வந்தேன். என் பிள்ளைய பொண்ணு மாப்பிள்ளையோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு உடனே கிளம்பு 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 கிளம்புன்னு என் பிள்ளைய அழைச்சிட்டு போனாங்க. அழைச்சிட்டு போயிட்டு என் புள்ள அழைச்சி கொண்டு விட்டுட்டு வீடு தாப்பா வந்திருக்கான். என் பொண்ணு ஒரே ஒரு ஃபோனு தான் ஃபோன் பண்ணுச்சு. ரெண்டே வார்த்தை தாப்பா பேசுனுச்சு. என் பொண்ணு என்ன சொல்லுச்சு, ஏம்மா அங்கே இருக்க சீர்வரிசையெல்லாம் பார்த்துட்டு என்னை அடிக்கிறாமா திட்டுறாமான்னுச்சு. அப்படியே பொண்ணு ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டுப்பா. எப்பா என்னன்னு தெரியலப்பா, அக்கா போய் பார்த்துருவாப்பான்னு என் பையனோட ரெண்டு பேரும் அனுப்புனான். அங்கே போய் பார்த்தா என் புள்ள உயிரோட இல்லைப்பா. ஒரு